ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்க போகிறோன்னா எப்படி லைசன்ஸ் எடுக்க போகிறது, ஓகேவா? நான் ஃபஸ்ட்டு மே மந்த்து வந்து நான் வந்து ப்ராக்டிஸ் எடுத்துட்டேன். ஃபுல்லாக வந்து டூ வீலருக்கும் ஃபோர் வீலருக்கும் வந்து ப்ராக்டிஸ் எடுக்கிறோம். எடுத்துகிட்டு டிரைவிங் கிளாஸில் போயிட்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம். பண்ணிட்ட பிறகு நான் டூ வீலர் ஆல்ரெடி தெரியும், நான் ஃபோர் வீலருக்கு தான் லைசன்ஸ் மட்டும் ரெண்டுத்துக்குமே சேர்த்து எடுத்தேன். எடுத்து முடிச்சுட்டு 6 மந்த் வரைக்கும் நம்ம வேலிடிட்டி, 6 மந்த்துக்குள்ளே நம்ம வந்து லைசன்ஸ் எடுத்துடணும். நான் என்ன பண்ணேன், இப்போ தான் எனக்கு டைம் கிடச்சிது. நான் என்ன பண்ணேன், அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு டெஸ்ட்டுக்காக போய் ப்ராக்டிஸ் முதல்ல எடுக்கிறேன். 8:30க்கு வர சொன்னாங்க. 8 o'clockலாம் போயிட்டு நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இது வந்து இப்போ பார்க்குறீங்க இந்த வீடியோ வந்து நான் வந்து டிரைவிங் அப்போது இன்ஸ்பெக்டர் வந்த பிறகு நான் எடுத்தது கால் வைக்காமல். அதுக்கு முன்னாடி கால் வச்சது வந்து ப்ராக்டிஸ் அப்போ தான். நல்லா கால் வைக்காமல் முடித்ததும் அடுத்ததாக வந்து காருக்கு ஒரு தடவை ப்ராக்டிஸ் முன்னாடியே கொடுத்தாங்க. ஒரே தடவை ஒரு சர்க்கிள் மாதிரி வரும். அந்த சர்க்கிளில் தான் ஆக்சிலேட்டரில் நம்மளுக்கு வந்து கல் வச்சிடுறாங்க. அதில் எதுவுமே நம்ம டச் பண்ணவே கூடாது. கிளச்சை மட்டும் தான், பிரேக் கூட தொடவே தேவையில்லை, காலில் நம்ம ப்ரெஸ் பண்ண தேவையில்லை. கிளச் மட்டும் அழுத்திடணும். அழுத்திட்டு ஸ்டேரிங்கை லெஃப்ட் அண்ட் ரைட் சொல்லும்போது டேர்ன் பண்ணோம், அவ்வளோதான். இது வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கும். அந்த சர்க்கிள் பண்ணி எடுத்துகிட்டு வந்து நம்ம விட்டுட்டோம்னா முடிஞ்சது. இது பண்ணிட்டோன்னா கம்ப்ளீட் ஆகிடும். சம்டைம் வந்து கால் நம்ம வந்து எட்டு போடும்போது வந்து காலை வச்சிட்டோம்னா அவ்வளோதான். அகெயின் நம்மளுக்கு 1 வீக் கழிச்சு தான் நம்மளுக்கு ப்ராக்டிஸ் அடுத்த டெஸ்ட்டு கொடுப்பாங்க. நம்ம அதனால கொஞ்சம் ப்ராப்பராக ப்ராக்டிஸ் எடுத்துக்கணும். முன்னாடியே சீக்கிரமாக வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் எடுத்துட்டோன்னா ஈஸியாகிடும். நம்ம பைக் என்ன தான் ஓட்டினாலும் அந்த எட்டு போடும்போது கொஞ்சம் பேலன்ஸ் கண்ட்ரோல் இல்லாமல் இருந்தால் கால் கீழே வச்சுருவோம். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆனால் யாருக்காக இருந்தாலும் ஒரு ரெக்வஸ்ட்டு வந்து சொல்கிறேன், யாராக இருந்தாலுமே வந்து 18 கம்ப்ளீட் ஆனதும் நம்ம லைசன்ஸ் எடுத்துடணும். நான் வந்து இப்போ தான் எடுத்தேன், ரொம்ப டூ லேட் இது. அதனால் வந்து எனக்கு வந்து லேட் ஆகிடுச்சுன்றதுனால கொஞ்சம் பதட்டம் இருக்குது. அந்த ஏஜில் அந்த பதட்டம் இருக்குது, அது நம்மளுக்கு போல்டாக இருப்போம். இப்போ வந்து 2 குழந்தை ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுக்கும்போது ஒரு பதட்டம் இருக்குது. நீங்களும் அதே மாதிரி பண்ணாதீங்க. கொஞ்சம் சீக்கிரமாக 18 கம்ப்ளீட் ஆனதும் கிட்ஸ் ஆகட்டும், நம்ம பசங்களாகட்டும், இல்லைன்னா ஏஜ் பசங்களாகட்டும், கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துருங்க. ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, சீக்கிரமாக எடுத்துருங்க. இதுதான் நான் எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இது முடித்ததும் நம்மளை வந்து அடுத்ததாக வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. ஃபோட்டோவுக்கு வந்து வெயிட் பண்ணி நம்ம வந்து ஃபார்ம் கொடுத்ததும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு சிக்னேச்சர், அந்த சிக்னேச்சரில் வந்து கொஞ்சம் அழுத்தி வந்து சிக்னேச்சர் போடணும். போட்டோன்னா நம்மளோட லைசன்ஸ் அழகாக கிளியராக வரும். அதை மட்டும் பார்த்து பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். குக்கிங் வீடியோஸ் ஆகட்டும், டிப்ஸ் ஆகட்டும், அதே போல் இந்த மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்ச வீடியோஸு, நான் வந்து அனுபவப்பட்டது, நான் வந்து என்னெல்லாம் நான் பண்ணணும் அதை உங்களுக்கு வீடியோஸாக போடும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாய்.